வணக்கம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு அதிமுக தேமுதிக பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டாங்க, கூட்டணிக்குள்ளே வராங்க, அதிமுக கூட்டணிக்குள்ளே தேமுதிக வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டது. என்னடா அது திடீர்னு நைட்டில் போய் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. கூட்டணி தொடர்பாக எப்போ வேணாலும் பேசலாம், எப்போ கூப்பிட்டாலும் போய் பேசிட்டு வரலாம்ல அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இப்போ தேமுதிக இருந்துகிட்டே இருக்குது. அதோட துணைச்செயலாளர் பார்த்தசாரதி பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார். நாங்கள் அதிமுக பாஜக ரெண்டு பேர்த்துக்கூடையும் மறைமுகமாக எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இது வரைக்குமே நடத்தவே இல்லை, எங்களை யாருமே கன்சிடர் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு அர்த்தமே. ரெண்டாவது வந்து பொதுச் செயலாளர் பிரேமலதா அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து பதினாலு ப்ளஸ் ஒன்று தரவங்களோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாவட்ட செயலர் கூட்டம் முடிஞ்ச பிறகு அவங்க பேசின அந்த பேச்சு, அந்த பேச்சில் கொஞ்சம் தேமுதிக அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருந்துச்சு. தேமுதிக கேப்டன் இருந்தபோது அந்த ஆணவம் திமிரு எல்லாமே இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக நின்றுச்சு, நாலு தொகுதியில் நின்றுச்சு, நாலு தொகுதியிலையுமே தோற்று போனாங்க. அப்போ தான் கடுப்பாயிட்டாங்க. அதிமுக வந்து நமக்கு உள்ளடி வேலை பார்த்து நம்மளை ஜெயிக்க விடாமல் செஞ்சுட்டாங்க, ஜெயிக்கக்கூடிய தொகுதியில் கூட ஜெயிக்க விடாமல் பண்ணாங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி தொண்டர்கள்லாம் ரொம்ப ஆவேசப்பட்டு எடப்பாடி பழனிசாமியை கண்ணாப்பின்னான்னு திட்ட ஆரம்பித்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் இவங்க இந்த சைடு கூட்டணியா அந்த சைடு கூட்டணியா அப்படிங்கிற பேரம் ஓடிக்கிட்டே இருந்தது. கடைசி வரைக்குமே அவங்க யாரு கூடயுமே செட்டே ஆகலை. கடை வேறு வழியே கிடையாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனிச்சு வந்து சட்டமன்ற தேர்தலில் களம் காணும்போது நம்ம கூட்டணி அமைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது சரி வாங்க அப்படின்னு சொல்லி அறுபது தொகுதியை கொடுத்தார். அறுபது தொகுதியில் வந்து அவங்க ஜெயிச்சு அவங்க எங்கேயுமே ஜெயிக்க முடியல. அவங்க வந்து வாங்கின வாக்கு சதவீதம் வந்து ஜீரோ புள்ளி நாலு மூணு வாக்கு சதவீதம் வாங்கினாங்க. இப்போ வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா பதினாலு சீட்டு கொடுக்கணும் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம ஜெயிக்கிறோமா ஜெயிக்கலையோ, ஆனால் ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு நம்ம தம்பியை சுதீஷை கொண்டு போய் ஒரு மினிஸ்டர் ஆக்கி விடலாம், இல்லை ஒரு எம்பி ஆக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்க. இன்ன வரைக்குமே வந்து பிரதமர் மோடி கூட கேப்டனுக்காக தான் பேசினார். தமிழ்நாட்டில் வரும்போது கூட அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து சினிமாவில் மட்டும் இல்லை அரசியலுமே வந்து கேப்டன் தான் அவர், அவர் ஒரு சரித்திரத்தை படித்தார் அப்படின்னாரு. அப்புறமா அவருக்கு பத்மபூஷன் விருதெல்லாம் கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து பிரேமலதா அந்த மாதிரிலாம் வந்து அவர் இறந்த பிறகு கொடுத்தது வந்து எந்த விதத்தில் நாங்கள் ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இறந்த பிறகு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது இவங்களுடைய நோக்கம், இவங்களுடைய அரசியல் உள்நோக்கத்தோடு இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பதினாலு தொகுதி கேட்க மாட்டாங்க அப்படின்னோடனே யாரும் தரமாட்டாங்க, யாரும் கூட்டணி பேச்சுவார்த்தையே கூப்பிட மாட்டேறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு செய்தியாளர்லாம் கூப்பிட்டு இங்கே பாருங்கள், இது வந்து மாவட்ட செயலாளரோட விருப்பம், பதினாலு தொகுதி கொடுக்குறது அவங்க கேட்டது ஒரு விருப்பம், அவங்க கட்சி மேலே இருக்கிற அக்கறையெல்லாம் அவங்க கேட்டுட்டாங்க. நான் வந்து எந்த டிசிஷன் எடுக்க, நாங்கள் தான் வந்து தலைமையை தலைமை முடிவெடுத்து தான் சொல்லணும். அது வந்து நாங்கள் வந்து இந்த பதினாலு ப்ளஸ் ஒன்று இதெல்லாம் கேட்கல, நீங்கள் எத்தனை சீட்டு வேணாலும் கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், நிற்கிறோம், அதே போல் நாங்கள் கேட்குறதெல்லாம் கொடுத்துருங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதிமுகவும் பாஜக ரெண்டுமே என்ன செய்கிறாங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து அதிமுக சார்பாக தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு, அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த த இதில் பார்த்தீங்கன்னா தேமுதிக தரப்பில் வந்து பத்து தொகுதி கொடுத்துருங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை, சாத்தியமே படாது அப்படிங்கிற மாதிரி அதிமுக வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அதுவும் எடப்பாடி டீம் வந்து ஒரு ஆளுமை மிக்க டீமாக இருந்தால் பரவாயில்ல, இந்த மாதிரி இருக்கிற டீமு தேமுதிக கேட்கும்போது கொஞ்சம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ஏழு தொகுதி தராங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்கன்னு. ஆனால் ராஜ்யசபா சீட்டுக்கு தான் அங்கே ஏடிஎம்கேலே ஏற்கனவே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜெயகுமார் இந்த தடவை ராஜ்யசபா சீட்டு அவர் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனையை பண்ணி விட்டுருவார் அவர். அந்த மாதிரி ஆள நபர் அவர். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ பத்து தொகுதி கேட்டிருக்காங்க. பத்து தொகுதியெலாம் தர முடியாது அப்படிங்கிறனா நாலு தொகுதி தரோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு தரமாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக எடப்பாடி டீமும் சொல்லிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? இவங்க டிமாண்டை சொல்லிட்டாங்க, நாலு தொகுதி தான் தருவோம் ஏடிஎம்கேல, ராஜ்யசபா சீட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதே தான் டிமாண்டை பாஜகவும் சொல்கிறாங்க. பாஜகவும் நாலு தொகுதியை தரோம் உங்களுக்கு, நீங்கள் நில்லுங்க, மேற்கொண்டு நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு அஞ்சு தொகுதி கேப்டனுக்காக கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு தொகுதி தருவாங்க, அஞ்சு தொகுதியை நீங்கள் வாங்கிட்டு நில்லுங்க. இன்றைக்கி பாஜக தமிழகத்தில் வளர்ந்துருக்கா வளரலையா? வளர்ந்து தான் இருக்குது. அண்ணாமலை வளர்ச்சியை கொடுத்துருக்கிறாரு. அண்ணாமலையும் சரி, அண்ணாமலையோட சேர்ந்து தேமுதிகவும் செயல்படும் போது கண்டிப்பாக வந்து மக்கள் மனசில் வந்து ஒரு எண்ணம் உருவாகும். எப்படியா இருந்தாலும் ஒரு ரெண்டு சீட்டாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு ரெண்டு சீட்டு வந்துச்சுன்னா அப்புறமா பிரதமர் மோடிட்ட பேசி ஒரு ஆளை மினிஸ்டர் ஆக்குறதுக்கு வாய்ப்புகள் பிரேமலதாவுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இதை விட்டுட்டு எதுக்காக அதிமுகவோட பேச்சுவார்த்தை இவங்க நடத்தணும்? நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. சாலிடாக எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே. கேப்டன் உயிரோடு இருந்திருந்தால் பாஜகவோட தான் கூட்டணி வச்சிருப்பார், அதிமுகவோடலாம் கூட்டணி வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொண்டர்கள் நினைக்கிற மாதிரி பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு போகிறதுல என்ன இருக்குது? ஆனால் அவங்க வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறாங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம், நமக்கு எத்தனை தொகுதி கொடுத்தாலும் நம்ம நின்றா ஜெயிக்க மாட்டோம்டா, நம்ம எதுக்கு நம்ம ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கி நம்ம சேப்பர் சைடாக இருந்துட்டு ஒரு ஆளை எம்பி ஆக்கிட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்குவோம் அஞ்சு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. சரி, பார்த்தசாரதி துணை செயலாளர் பார்த்தசாரதி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்வார்? அவர் என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜக நாங்கள் மறைமுகமான பேச்சுவார்த்தை எதுவுமே கிடையாதுங்க, எங்களை அவங்க மதிக்கிறாங்களா மதிக்கலையான்னு தெரியல, நாங்களும் அவங்கள கூப்பிடல, அவங்களையும் எங்களை கூப்பிடல, அது பாட்டு போயிட்டே இருக்குதுங்க, அவ்வளோதாங்க. ஆனால் மாவட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் அன்னைக்கு தெரிவித்த கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பிரேமலதா வெளியே வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க மாதிரி தோணுது எனக்கு. அந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. சரி பார்க்கலாம், இவர் இப்படி சொல்கிறாரு, திமுகவோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட கும்பல் இருக்காங்க, அங்கேயே தொகுதி பங்கீட்டில் கேட்குற சீட்டு தரமாட்டேறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம திமுக கூட்டணிக்குள்ளே எப்படி போய் நிற்கிறது? திமுக முதலமைச்சர் வந்து ஏதாவது ஒரு இது பண்ணார்னா தே தேமுதிக திமுகவோட கூட்டணி வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக வெற்றி பெற வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் தொண்டர்களுக்கு இருக்குது. திமுக கூட்டணியில் சேர்ப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இப்போ தேமுதிக அதிமுகவுக்கு ஒரு துண்டு, பாஜகவுக்கு ஒரு துண்டு, இப்போ திமுகவுக்கும் ஒரு துண்டு போடுறாங்க. திமுக அங்கே துண்டை தூக்கி வெளியே போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கூட்டணி கதவெல்லாம் நாங்கள் மூடிட்டோங்க, எங்களுக்கு கூட்டணி ஃபுல்லாக இருக்குது, முடிச்சாச்சு, வேலையை முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரேமலதா பேசும்போதெல்லாம் திமுக தான் வந்து கேப்டன் மறைஞ்ச போது அவ்வளவு உதவிகளை செஞ்சாங்க, அவங்களுக்காக செஞ்சாங்க. ஆனால் இவங்க எந்த விதமான உதவியுமே கேப்டன் மறைஞ்ச போது திமுக தலைமையிட்ட கேட்கவே இல்லை. இவங்க நமக்கு கோயம்பேடு கல்யாண மண்டபம் இருக்குது, அங்கே கொண்டு போய் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் கொண்டு போய் கொண்டாந்து வச்சாங்க. ஆனால் அங்கே வந்து கும்பல் எல்லாத்தையும் பார்த்துட்டு அண்ணாமலை வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது முதல்வர் வந்து இதில் க கன்சிடர் பண்ணணும்னு சொல்லும்போது ராஜாஜி மகால் மாற்றி விட்டாங்க. அதுவும் இல்லாமல் கோயம்பேடு அந்த கல்யாண மண்டபத்தில் தான் விஜயகாந்தோட விருப்பம், அங்கே தான் அவரை புதைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கூட உடனே எல்லாமே மாநகராட்சியில் எல்லாமே முடிவு பண்ணி செஞ்சாங்க எல்லாமே. அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதாகிடுச்சு. அதே போல் வந்து வந்து அங்கேருந்து ராஜாஜி மகால்லேருந்து இங்கே கொண்டு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா செலவுமே ம சென்னை மாநகராட்சி தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவ்வளவு உதவிகளும் பண்ணாங்க. அது இல்லாமல் முதலமைச்சர் இது மாதிரிலாம் யாருக்குமே போனதே கிடையாது. முத அவர் இறந்துட்டார் அப்படின்னு செய்தி தெரிஞ்ச உடனே அவர் நேராக வந்து அவர் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்தார். என்ன உதவி இருந்தாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா அரசு மரியாதையோட உடல் அடக்கம் பண்ணப்படும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. சரி, கடைசியாக அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அவர் புதைக்கிற இடத்துக்கே வந்து அரசு மரியாதை செய்கிறத நேரடியாக பார்த்தாரு முதலமைச்சர். இறுதியாக க கடைசி வரைக்குமே இருந்துட்டு போனார். அந்த மாதிரி இருக்கிற திமுகவை இவங்க எப்படி விமர்சனம் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் அவங்க பேசின பேச்சு, திமுக விமர்சனம் பண்ணது, எல்லாமே பேசின பேச்சு, இதெல்லாம் வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் பாஜக வந்து இப்போ உதவி செய்து பத்மபூஷன் விருது கொடுத்துச்சு, கேப்டன் வந்து புகழ்ந்து பேசினார் பிரதமர், அவர் தமிழில் கூட ட்வீட் போட்டிருந்தார் இரங்கல் தெரிவித்து. இந்த மாதிரி சமயங்கள் எல்லாமே அதெல்லாம் மறந்துட்டு இவங்க சுயநலமாக செயல்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.